நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தடைஞ்சு இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா Wild Card Round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது அவங்களுக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சீசனுடைய Finalist ஆகணுன்றதுக்காக செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இதுல ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி அவர்கள் முதல் 4 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க நிலைமையில அதை தொடர்ந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரு Finalist ஆயிருக்காங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. இதுல கண்டிப்பா நம்ம srinidhi அவர்கள் தான் 5வது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க நிலைமையில இதுல srinidhi ஸ்ரீபிரகாஷ் மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இடையே தான் ரொம்பவே கடும் போட்டி நிலவுது.
காவல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி ஓம் நதிகளே.
இதுல ஒரு srinidhi மட்டும்தான் Finalist ஆயிருக்காங்களா இல்ல இரண்டு ஸ்ரீநிதியுமே Finalist ஆயிருக்காங்களான்றத பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சூப்பர் சிங்கர்னுடைய சீசன் 10 போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் எப்பயோ ஃபைனலிஸ்டா இருக்க வேண்டியது இருந்தாலும் இதுல மற்ற போட்டியாளர்கள்லாம் Finalist ஆக srinidhi அவர்கள் இன்னும் Finalist ஆகாது அவங்க ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இந்த வாரம் நடக்கிற வைல்ட் கார்டு ரவுண்ட்ல எவ்வளவு போட்டியாளர்கள் அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் குறிப்பா இதுல ரொம்பவே திறமையான போட்டியாளராகவும் நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் வாங்கின srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் கந்தன் கருணை படத்துல KV மகாதேவனோட இசையில சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய அறுபடை வீடு கொண்ட திருமுருகான்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அந்த பாடலையே ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தியிருந்தாங்க. அதுவும் இந்த பாடல்ல ஒரு ஐ பிச்செல்லாம் வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு இருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்தவொடனே அங்க இருந்த 4 நடுவருமே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்ட அங்க இருந்த சக போட்டியாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் எல்லாருமே எழுந்து ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்திருந்தாங்க. அதுலயும் குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சுவேதா மோகன் அவர்கள்லாம் இந்த மாதிரி லைவ் ஸ்டேஜ்ல ஒருத்தரால பாடவே முடியாதுன்னு எழுந்து வந்து நம்ம srinidhi அவர்களை கட்டி பிடிச்சி அவங்கள பாராட்டி வாழ்த்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பெருசா எழுந்து நின்று பாராட்டாத மனோ அவர்களே நம்ம srinidhi அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எழுந்து நின்று ரொம்பவே அற்புதமா பாராட்டியிருந்தாரு. அது போல இதுல ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி நிறைய ரசிகர்களுக்காக வந்திருக்க srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களும் ஏ ஆர் ரஹ்மானோட இசையில கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல மாணிக்க விநாயகம், MSV மற்றும் AR Rihanna அவர்கள் பாடிய விடைகூட எங்கள் நாடு என்ற சோகமிகுந்த பாடலை எடுத்து அதை ரொம்பவே வலியோட செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸுக்கும் நம்ம நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து நம்ம srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. கூடவே இந்த அளவுக்கு அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த srinidhi ஸ்ரீபிரகாஷ் மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே தான் கடும் போட்டி இருக்குன்ட்டோம். இதுல நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் இந்த சீசனுடைய 5வது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க ரொம்பவே அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் மூலமா srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த சீசனுடைய 6வது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்கிறதா இப்ப சொல்லப்படுது. இவங்க எல்லாருமே கிராண்ட் ஃபினாலே செம்ம சூப்பரா பாடியத்தை எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஏற்கனவே முதல் 4 ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி, அதை தொடர்ந்து இந்த சீசனுடைய 5வது மற்றும் 6வது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க srinidhi ஸ்ரீபிரகாஷ் மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன், இந்த 6 Finalist போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் அதை தொடர்ந்து இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.